ஒட்டன்சத்திரத்துலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய Kondrangi Keeranur Malleswaramalai தாங்க இருக்கும். இந்த மலை உங்களுக்கு எப்படி இருந்தது பயணம்? இன்னைக்கு கா காற்று ஓவராக இருந்த மாதிரி.
நல்லா இருந்தது. காற்று அதிகமாக இருந்தது.
ஆ சரிங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்குலாம் காற்று இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காற்று.
காற்று புலி தெரியுதா? அந்த இடத்துல நம்ம உள்ளே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். வணக்கம் மக்கள்ஸ், welcome to mister search village. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் மூணு டு ஒட்டன்சத்திரம் செல்லக்கூடிய வழியில ஒட்டன்சத்திரத்துலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய Kondrangi Keeranur Malleswaramalai தாங்க இருக்கும். இந்த ஊரை வந்து கீரனூர்னு சொல்றாங்க. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய மலை மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு அடி உயரம் கொண்ட மலை தாங்க இந்த Kondrangi Keeranur Malleswaramalai. இன்னைக்கு நம்ம இந்த மலை தான் ஏற போறோம். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு அடி உயரம், மிக உயர்ந்த மலைங்க சிவன் மலை. நாம இன்னைக்கு ஏறி உங்களுக்கு பல தகவல்கள் சொல்ல போறேன். இந்த மலையில பல சுவாரஸ்யமும் பல உண்மையான தகவல்கள் எல்லாமே இருக்குது. நான் ஒவ்வொன்றா சொல்றேன். மலையோட அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கெட்டி மல்லீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ணிட்டு படிகள் அந்த பக்கம் இருக்குது, அந்த வழியை நம்ம மலையேற ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம மட்டும் வர கிடையாது, நம்ம கூட கவின், கண்ணன், குரு மூணு பேர் வந்திருக்கோம். மொத்தமா நாலு பேர், என்னோட சேர்த்து நாலு பேர் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு மலையேற போறோம். சரி வாங்க போலாம். மலையோட சிறப்புகள் எல்லாமே இங்க குறிப்பிட்டிருக்காங்க. கெட்டி மல்லீஸ்வரர் ஆலயத்துல கீழே குறிப்பிட்டிருக்காங்க. மொத்த உயரம், எந்தெந்த நாள்ல சிறப்பு பூஜை, அமாவாசை, பௌர்ணமி, தீப திருநாள் அன்னைக்கெல்லாம் வெகு விமரிசையா கூட்டங்கள் வந்து போகுங்க. நம்ம முதற்படி ஏற போறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஆண்டவனை வேண்டிட்டு நம்ம நாலு பேரும் நல்லபடியா போயிட்டு வரணும், எல்லா காரியங்களும் நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு நம்ம சூரத்தை பத்தி வச்சுட்டு மலை ஏற ஆரம்பிக்கலாங்க. இதுக்கு முன்னாடியே இந்த மலைக்கு ஒரு தடவை வந்திருக்கோம். இன்னைக்கு இரண்டாவது முறை அப்படின்னு கூட சொல்லலாம். சரி வாங்க மேலே ஏற ஆரம்பிக்கலாம்.
சீக்கிரம் நம்ம யூடியூப் ஒரு கல்யாணம் ஆகணும்னு நீங்களும் ஒரு வேண்டுதலை போடுங்க.
ஆமாங்க, கல்யாணம் ஆனால் தான் எல்லா காரியங்களும் நல்லா இருக்கு. சீக்கிரம் ஒரு வரன் பார்த்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கு.
ஏன் குரு உங்கள் கருத்து?
நல்லதே நடக்கும்.
முதற்படியா அப்படியே நம்ம இரண்டு மூன்று படிகளை ஏறி வந்தோடனே தோரண வாயில் இருக்குதுங்க. மணிகளாவே தோரணமா கட்டி வைக்கிறாங்க. இந்த மேலே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த தோரண வாயில ஒரு மணி அடிச்சுட்டு நம்ம அப்படியே மலை ஏற ஆரம்பிக்கலாங்க. மூவாயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு அடி உயரம், ஏறக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க ஏறி பார்க்கலாம். மலையோட அடிவாரத்துலேருந்து ஒரு பத்து இருபது படிக்கட்டுகள் மேலே ஏறி வந்திருப்போங்க. பின்னாடி உங்களுக்கு படிக்கட்டுகள் தெரியும். ஸோ அங்கிருந்து ஏறி வந்தோடனே பின்னாடி பாருங்க மலை கரடுகள் அங்கே எவ்வளோ ஒரு அழகா தெரியுதுன்னு சும்மா சூப்பராக இருக்குதுங்க. நம்ம கூட வந்தவங்கலாம் முன்னாடி மேலே அங்கே போயிட்டாங்க, அது அங்கே போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து இந்த மலையோட சாதனை நாயகன் சொல்லக்கூடிய தீபக் அவரை பார்த்தோங்க. அதாவது அவர் வந்து ஒரு நாளைக்கு வந்து நாலு தடவை இந்த மலை ஏறாரு. அவர் மலை ஏறுறதுக்கு மொத்தம் எடுத்துக்கிற நேரம் அப்படின்னா ஏறுறதுக்கு வந்து இருபது நிமிஷம், கீழே இறங்குறதுக்கு பத்து நிமிஷம். ஒரு ரவுண்டு வந்து அரை மணி நேரத்தில் முடிச்சிடுறாரு. அப்போ நாலு ரவுண்டுங்கள ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிடுறாருங்க மொத்தமாகவே. அவர் இவ்வளவு தூரம் ஒரு ஹைட்டான மலையை உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, அவ்வளோ ஒரு உயரமான மலையை ரெண்டே மணி நேரத்தில் ஏறி இறங்குறாரு அப்படின்னா அவரோட சாதனை நீங்கள் இந்த இடத்துல எந்த மாதிரி நினச்சி பாருங்க. சரி வாங்க, அப்படியே பயணத்தை தொடங்கலாம். இவ்வளோ நேரமாக வந்து நம்ம சமதள பரப்பில் நடந்து வந்தோம். அப்படியே கொஞ்சம் மேலே ஏறுற மாதிரி வந்துட்டு இருந்தோம். அடுத்து வந்து இப்போதான் மலையோட துவக்கம்ங்கிறது சரி வர ஆரம்பிக்குதுங்க. இந்த படி தான் இதான் மலையோட துவக்கம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடையாளத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாறை இருக்குங்க. ஒரு பெரிய பாறை இருக்கும். அந்த பாறையிலிருந்து மலையோட உச்சி அப்படிங்கிறது அப்படியே ஒரே இடத்துல துவக்குது. அப்படியே போனோம்னா ஒரு ப இருபது படி ஏறினோம் அப்படின்னா பஞ்சபாண்டவர்கள் குகைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரி வாங்க, அப்படியே நம்ம மேலே ஏற ஆரம்பிக்கலாம். வாங்க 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 வாங்க. அந்த பஞ்சபாண்டவர் குகைன்னு சொன்னால அந்த இடத்துக்கு வந்தாச்சு. காற்று அப்படிங்கிறது இந்த இடத்துல அப்படியே சில்லுன்னு அப்படியே ரொம்ப வேகமாட்டிக்குது. நான் மைக் போட்டிருக்கனால உங்களுக்கு ஓரளவுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல தான் நான் சொன்னேன், பஞ்சபாண்டவர்கள் வந்து வண்ணம் செய்த போது இங்கே பாட விளையாண்டது சொல்லியிருந்தாங்களே, இடம் தான். கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பேர் உள்ள உட்கார அளவுக்கு இந்த இடத்துல இடம் இருக்குங்க. இங்கே வந்து சிவலிங்க உருவமாக பொறிச்சிருந்தது பாருங்க. இயற்கையோட அழகுல எப்படி நம்ம ஏறிட்டு இருக்குன்னு பாருங்க. ஆனா இப்போ இந்த இடத்துல பாருங்க, தண்ணி வந்து ஆஹ் இயற்கையாகவே வந்து மலையோட சரிவுகள்ல அப்படியே ஊறி வர ஆரம்பிக்குதுங்க. மேல இருந்து ஊறி வருது, அங்கேயே தெரியுது. அப்படியே அழகாப்புல தண்ணி வருது. தெரியுதுங்க உங்களுக்கு? சரி வாங்க, இந்த இடத்துல அப்படியே பாதைகள் லேசா ஒரு வளைந்து நெளிந்து இந்த இடத்துல ஏறுதுங்க. இந்த இடத்துல பாருங்க, ஆஹ் முதல்ல எல்லாம் வந்து இந்த இடத்துல படிக்கட்டுகள் அவ்வளவு தெளிவா இருக்காதுங்க. இப்ப வந்து நல்லா பெயிண்ட் அடிச்சு படிகளை எடுத்து காட்டியிருக்கிறாங்க. காத்தோட அளவு ரொம்ப அதிகமா இருக்குதுங்க மேல வர வர. பாருங்க எப்படி வளைந்து இந்த இடம் ஏறுதுன்னு பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, இரு பக்கமும் கல்லில சூழப்பட்டிருக்குங்க. இது பேர் கல்லின்னு சொல்லுவாங்க எங்க ஏரியா பக்கத்துல. கல்லியில ஃபுல்லா கல்லிங்க. போன வருஷம் தீபாவளி அப்போ இந்த மலைக்கு வரும்போது இவ்வளவு கல்லி இல்லைங்க. ஆனா இப்ப பார்த்தா ஃபுல்லா கல்லியாவே இருக்குதுங்க. கல்லியில பல இடத்துல பேர் வெட்டப்பட்டிருக்குதுங்க. இந்த இந்த இடத்துல கூட பாருங்க, இபி அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இங்க எழுதியிருக்குதுங்க. கண்ணா காத்தோட அளவு ஓவர் தானே, ரொம்ப அதிகங்க. இவ்வளவு நேரமா நம்ம மரமே இல்லாம ஒரு ஒற்றை வழிப்பாதை மாதிரி ஒரு இடத்துல இருந்தோம். இந்த இடத்துல பாருங்க, காத்தோட அளவுமே கம்மியா இருக்குது. ஏன்னா இரண்டு பக்கமே நல்லா மரமால சூழப்பட்டிருக்குது. பாருங்க எவ்வளவு ஒரு அழகான இடம். இன்னுமே மழை பெய்ய பெய்ய காலங்கள் மாற அப்படியே அழகா இருக்குங்க. சைட்ல எல்லாமே அரிச்சிருக்குதுங்க. ஒரு இடத்துல மலையோட அளவு அதிகமாகி அரிச்சிருக்குது. இந்த இடத்துல காத்தோட அளவு ரொம்ப கம்மியா இருக்குதுங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து நம்ம கொஞ்சம் மேவரத்தலையா போனோம் அப்படின்னா நம்ம இன்னுமே மேலே ஏற ஆரம்பிக்கலாங்க. அந்த இடத்துல ஒரு டர்னிங் மாதிரி வரும். அந்த இடத்துல திரும்பி மேலே ஏறணும். சரி வாங்க, அப்படியே மேல் நோக்கி போகலாம்.
இப்ப எங்க இருக்கோம்? கொண்டரங்கி கீரனூர் Malleswaramalai. காத்து ஓவர் முடியல, நிக்க கூட முடியலைங்க. மக்களே இந்த இடத்த பாருங்க, எப்படி ஒரே நட்டமா ஏறுற மாதிரி இருக்குதுங்களா? மேலே ஏறிட்டு இருக்காங்க பாருங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம். இந்த இடத்துல காத்தோட அளவு கொஞ்சம் கம்மியா இருக்குங்க கீழே இருக்கிற மாதிரி. இது காரணம் என்னன்னு தெரியல, மேலத்தில் இருக்கிற பாறைக்கு இது காத்த மேலே கொஞ்சம் விடுதா என்னன்னு தெரியல. அந்த இடத்துல காத்து சூப்பரா இருந்ததுங்க. அந்த இடமெல்லாம் பாருங்க, காத்தாடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லா இந்த ஏரியா ஃபுல்லா காத்தாடி மாட்டிட்டாங்க. வாங்க இன்னுமே நான் மேலே போயிட்டு உங்களுக்கு எல்லாமே சொல்றேன். நம்ம வந்த ரோடு அதாங்க, Mulanur to Oddanchatram main road. அது உங்களுக்கு அங்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ரோடு தான். தெக்க ஃபுல்லாக கொடைக்கானல் மலைகள், பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் அந்த ஏரியா ஃபுல்லாக அந்த சைடு போயிருங்க. வாங்க அப்படியே மேலே ஏற ஆரம்பிக்கலாம். எல்லாம் நம்மளை விட்டு ஏறிடுவாங்க. ரொம்ப நேரத்து பயணத்துக்கு அப்புறம் மலையோட உச்சிக்கு வந்துட்டோங்க. அதாவது கோயில் இருக்கும் இடத்துக்கு வந்துட்டோங்க. மல்லிகார்ஜுன சுவாமி இங்கே தாங்க இருக்காங்க. நம்ம முன்னாடியே வந்து சாமி தரிசனம் பண்ணியாச்சுங்க. பண்ணிட்டு இந்த இடத்துல இருந்தாங்க சாமிக்கு எடுத்து தீர்த்தம், புண்ணிய தீர்த்தத்தை வந்து சுவாமிக்கு பூஜை பண்ணுவாங்க. இந்த இடத்த தான் சுனைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இட பேர் வந்து ஒவ்வொரு மாதிரி பெயர்கள் சொல்லுவாங்க. முன்னாடியே விநாயகர் இருக்காங்க. விநாயகரை வணங்கினதுக்கப்புறம் நம்ம உள்ள இருக்கிற சுவாமியை வணங்கிட்டு நம்ம அப்படியே மேலே உச்சிக்கு போகலாங்க. அண்ணா வணக்கம்ண்ணா, எந்த ஊர்லேருந்து வர்றீங்க? உங்கள் பேர்?
என் பேர் முருகன். நான் தருமபுரியிலேருந்து வரேன்.
சரி சரிங்கண்ணா. இந்த மாதிரி பல மலைகளுக்கு நீங்கள் போயிருக்கிறீங்களா?
நிறைய மலைக்கு போயிருக்கேன்.
சரி சரி சரிங்கண்ணா. இந்த மலை உங்களுக்கு எப்படி இருந்தது பயணம்? இன்னைக்கு கா காற்று ஓவராக இருந்த மாதிரி.
நல்லா இருந்தது. காற்று அதிகமாக இருந்தது.
ஆ சரிங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்குலாம் காற்று இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காற்று.
காற்று நீங்கள் இந்த மலைக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா?
ரெண்டாவது டைம்.
சரி சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. கோயிலுக்கு மேலே இருக்கிற இந்த இடத்த பாருங்க. இந்த இடத்துல வந்து பொங்கல் வைக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல வந்து காத்தோட அளவு அப்படிங்கிறது ரொம்ப கம்மி கம்மியாக இருக்குதுங்க. காத்தோட அளவு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, கிட்ட பாருங்க, இங்கே பொங்கல் வச்சிருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் என்ன கரெக்டாக சொல்ல முடியல இந்த இடம் தான் பொங்கல் வைக்கிறாங்களா அப்படின்னு. இப்போ நம்ம பிரசாதம் சாப்பிட்டு இப்போ தான் மேலே வந்தோம். இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலே இந்த இடத்துல கட்டுறதுக்கே செட்டப் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இந்த இடத்துல என்ன துளை விட்டுருக்காங்க. பொங்கல் மண்டபம் மாதிரி செட் பண்ணலாமா அப்படின்னு இது ஏதாவது பண்ணாங்களான்னு தெரியல. இந்த இடம் ரொம்ப அமைதியாகவும் இருக்குங்க. மலையோட உச்சியில் இருக்கக்கூடிய கம்பத்துக்கு போகலாமுங்க. கோயில் இப்போ மலையோட உச்சியில் தான் இருக்கு. நீ கொஞ்சம் தூரம் தான் போனோம் அப்படின்னா நம்ம போய் கம்பத்தை பார்த்துட்டு அங்கே கம்பத்துக்கு பின்னாடி ஒரு சின்ன தகவல்கள் இருக்குதுங்க. அந்த தகவல்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடம் எல்லாமே பாருங்க, ஒரு கால் தடமாட்டம் இங்கே வெட்டி வச்சிருக்காங்க. அங்கே பாருங்க, அங்கே ஒரு கல்வெட்டுக்கள் மாதிரி பகடை மாதிரி கல்வெட்டுக்கள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு எழுத்துக்கள் இந்த இடத்துல பொறிக்கப்பட்டிருக்குது. ஆஹ் பாதையிலே இல்லை, நம்ம சொன்ன மாதிரி மேடான பகுதியில் ஏறி ஓடுற மாதிரி தான் இருக்குது. வாங்க அப்படியே ஓடுவாங்க.
இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்க, மழைநீர் வந்து எப்படி ஒரு இடத்த அரிச்சிருக்குது அப்படின்னு. பாறைகள் மாதிரி இடத்த அப்படியே அரிச்சிக்கிட்டு வந்துருக்குதுங்க மலை மேல இருந்து தண்ணி வரும்போது. இந்த இடத்துல தான் தண்ணி வரும்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது, பல இடங்கள்ல இருந்து தண்ணி வரும். பட் இந்த இடம் வந்து ஒரு படி மாதிரி இருக்கிறனால சரிவு நோக்கி இந்த இடத்துல இருக்கிற மண்ணை அரிச்சிருக்குதுங்க. வாங்க அப்படியே போயிட்டே இருக்கலாம். இந்த இடத்த பாருங்க, கள்ளி மரமாகி நம்ம குமிஞ்சு வர மாதிரி ஒரு இடத்த செஞ்சு வச்சிருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம மேலே ஏறணும், சங்கிலிப்பாறை. இந்த இடத்துல மேலே போனால் நம்ம உச்சிக்கு போவோம். பட் இந்த வழியில் இந்த இடத்துல மூணு வழி பிரியுதுங்க. அதாவது நம்ம வந்த வழி மேலே சைடில் இந்த இடத்துல போனாலும் நம்ம மலையோட எண்டுக்கு போகலாங்க. அதாவது விளிம்பை பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு சுனை இருக்குங்க, இங்கே பாருங்க. இந்த இடத்துல தண்ணி சுத்தமாக இருக்கும், தெரியுதுங்களா? இந்த இடத்துல ஒரு சுனை. வாங்க நம்ம அப்படியே தீர்த்தத்தை அள்ளி தெளிச்சுட்டு அடுத்த இடத்த நோக்கி போகலாம். தீர்த்தத்தை தெளிச்சுக்கோங்களா? புண்ணி தீர்த்தம். அந்த இடத்துல நம்ம உள்ளே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம வந்த வழி தான். இந்த இடத்த பாருங்க, ஃபுல்லாக அப்படியே இயற்கை காட்சிகளோட.
அந்த உலக்கையை
இப்போ மலையோட நம்ம கிழவத்தலை இருக்கோமாமா, நான் வடவரத்துலையும் சொன்னேன், எனக்கு கரெக்டாக தெரியல. ஆஹ் ரங்கமலை இருக்கிற அந்த இடங்க. சின்ன ஒரு உடக்கான கண்டு எல்லாம் பயந்துட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை.
பயமா
அப்புறம் என்ன
அது அதை டிஸ்டர்ப் பண்ண கூடாதுடா. அது ஏதோ பூச்சி பிடிச்சி வந்து
பாருங்க, அப்படியே இந்த இடம் தான் சங்கிலிப்பாறைன்னு சொன்னேன் இல்லைங்க. அந்த இடத்துல அப்படியே நம்ம சங்கிலி பிடிச்சி மேலே ஏறலாம் வாங்க. அந்த இடத்த தாண்டிட்டோம் அப்படின்னா நம்ம அப்படி அவ்வளோதான், உச்சிக்கே வந்தாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே மேலே ஏறலாம் வாங்க. சங்கிலிப்பாறை சங்கிலி இருக்குது பாருங்க, இதை பிடிச்சி நம்ம மேலே ஏறுறோம். அதனால இதுக்கு சங்கிலிப்பாறைன்னு பேர் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க அப்படியே உச்சிக்கு போகலாம் வாங்க. நம்ம இப்போ மலையோட உச்சியில தான் இருக்கிறோம். இந்த இடத்துலையும் காத்தோட அளவுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆஹ் அங்கே பாருங்க, அங்கே தான் கம்பம் இருக்குது. நம்ம சுவாமி வணங்கிட்டு உங்களுக்கு இங்கே ஒரு அதிசயம் சொல்கிறேன்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னா நான் அந்த இடத்த காமிக்கிற பாருங்க. இந்த கம்பத்துக்கு பின்னாடி பாருங்க, அந்த நேரம் உருவத்தில் மாடு வந்து பால் சுரக்கிற மாதிரி கீழே வந்து சிவன் உருவம், அப்படி ஒரு உருவான கதைகளும் சொல்றாங்க. உங்களுக்கு கீழே இதுதான் அதிர்ஷ்டம், கீழே இதுதான் உங்களுக்கு ஒரு வந்து ஒரு அதிசயம் சொல்லியிருக்கோம். அந்த இடத்துல சிவன் உருவம், மேலே வந்து மாடு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னா, இந்த கோயில் வந்து பாண்டிய மன்னர்கள் காலத்துல கட்டப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன தகவல்கள்ங்க. அது உண்மையா அப்படிங்கிறது எதுவும் தெரியல. இதுக்கான அதிகாரப்பூர்வமான உண்மை எங்க இருக்குது அப்படின்னா, ரங்கமலையில கோயிலுக்கு பின்னாடி மீன் சின்னம் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால வந்து இங்கேயும் அந்த கோயில்கள் வந்து பாண்டிய மன்னர்கள் காலத்துல கட்டப்பட்டதா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன நம்பிக்கைங்க. பாருங்க, மேல உச்சி கம்பத்துல தான் இருக்கிறோம். அப்படியே கிளைமேட்டு சூப்பரா இருக்குது. அங்கங்க சின்ன சின்ன சாரல் மலைகளோட சேர்ந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அருமையா இருக்குது.
பேசுற சவுண்ட் உங்களுக்கு கேக்குதா? கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் பயணம்ங்க. இந்த மலை ஏறக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் ஏறி வந்திருப்போம். கீழே இறங்குறப்போ அதே மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு மணி நேரம் ஆகும். இந்த இரண்டு மணி நேரம் நம்ம கஷ்டப்பட்டு வந்ததுக்கு இந்த இடத்த பாக்குறதுக்காக தாங்க. உச்சியில் இருக்கிற கம்பத்தை பாக்குறதுக்கு, அங்க தரிசனம் பண்றதுக்கு, அதுக்கு தாங்க. ரொம்ப நேரம் கஷ்டம் வந்து வந்ததுக்கு அப்படியே காத்தோட சேர்ந்து சும்மா சூப்பரா இருக்குதுங்க. வந்த கஷ்டம் எல்லாமே அப்படியே பறந்து போச்சு. எந்த ஒரு சலுப்பு இல்லை, அப்படியே ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இந்த கொண்டரங்கி கீரனூர் Malleswaramalai ஏறிட்டு முழுவதுமாக ஏறிட்டு இப்போ நம்ம கீழே இறங்கிட்டோம். அவ்வளவுதான், நம்ம மலையோட அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இந்த விளாக்ல நீங்கள் ஒரு சில புதிய தகவல்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பல பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பல பேர்த்துக்கு ஷேர் பண்ணுற மூலியமா அவங்க இந்த இடத்துக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஸோ இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம மிஸ்டர் சர்ச் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவல்கள் உங்களால் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லட்டுங்க. நன்றி, வணக்கம். நான் வர்றேங்க.